அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். இது அலகு 16 மகாபாரதம் கிருட்டிணன் தூது சருக்கத்தில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் சென்ற பாடலில் பார்த்த வந்து கண்ணன் எவ்வாறாக சில விஷயத்தை மூன்று விடயத்தை கேட்கிறான், உங்களுக்கு என்ன எண்ணம் இருக்கிறதுன்னு கேட்கிறான். அதற்கு பதில் கூறும் முகமாக தருமனுடைய கூற்று இவ்வாறு அமைந்திருக்கிறது. வைரம் எனும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் உயர் வரை காடு என்ன செய்யிரமரில் வெகுளி பொற சேர இருதிறமும் சென்று மாள்வோம். கயிரவமும் தாமரையும் கமல் பலன குறுநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் சந்துபட உரை தருள் என்றான் அறத்தின் உருவம் போல்வான். தர்மன் சொல்லிட்டாரு, நீ போயிட்டு என்ன சாரி கண்ணன் சொல்லிட்டாரு, நான் அவங்க போயிட்டு உங்களுக்கு 5 பேருக்கு என்ன எண்ணம் இருக்கிறதுன்னு கேட்டோன்னைக்கு உங்களுக்கு வந்து போர் செய்கிறதுக்கு எதுவும் உங்களுக்கு எண்ணம் இருக்குதான்னு கடைசியாக கேட்குறாரு. அப்போ அதுக்கு தர்மன் வழி சொல்கிறாரு என்னன்னா, நாங்கள் ஒருவேளை போர் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அங்கே ரெண்டு பக்கத்தில் உள்ளவங்களும் சாகுவோம். அப்படி செத்தம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சிறந்த நாடாக இருக்க முடியாது. ஆகவே நீ வந்து என்ன செய்யாத, போற வேண்டாத அப்படிங்கிற மாதிரி உரைக்க போறாரு. அப்போ முதலாவது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், தர்மன் முதலாவது கண்ணனை விழிக்கிறாரு. அறத்தின் உருவம் போல்வான். என்ன சொன்ன, அறத்தின் உருவம் போல்வான், அறத்தினுடைய வடிவை போன்றவனே, அறத்தினுடைய வடிவத்தை போன்றவனே, உயிரணையாய் அப்படி எங்கள் உயிரை போன்றவனே. ரெண்டு விஷயம் சொல்றார். அறத்தின் உயிரை போன்றவனே, என் உயிரை போன்றவனே அப்படின்னு சொல்லி அவர் மேல கொஞ்சம் ஐஸ் வைக்கிறார். யார் மேல? கண்ணன் மேல கொஞ்சம் ஐஸ் வைக்கிறாரு. அறத்தின் உருவம் போல்வான் உயிரணையாய் அப்படின்னு சொல்றாரு. வைரம் எனும் சுடுநெருப்பை மிக மூட்டி. ஸோ இந்த இடத்துல வைரம் என்பது என்னத்தை சொல்றாங்கன்னு சொன்னா பகைமையை எடுத்து காட்டுறாங்க பிள்ளைகள். பகைமை தான் வைரம் எனும் சுடுநெருப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ சுடுநெருப்பு அப்படிங்கிறது வந்து வினைத்தொகை நாங்கள் பார்க்கலாம். ஸோ தொகை சொற்களில் பார்க்கலாம். சுடுநெருப்பு, சுட்ட நெருப்பு, சுடு நெருப்பு. ஸோ வினைத்தொகையாக இங்கே இருக்குது. ஸோ அப்போ வைரம் என்று சொல்லக்கூடிய அந்த பகைமையை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நெருப்பை மிக மூட்டிவிட்டால் வளர்க்கின் உயர்வரைக்காடு, உயர்ந்து வளர்ந்து காணப்படக்கூடிய வரைக்காடு என்றால் பிள்ளைகள் மூங்கில் காட்டினை இங்கே சொல்றாங்க. அந்த மூங்கில் காடு எவ்வாறு பற்றி எரியுமோ. இப்போ மருக பாருங்க என்னன்னா, அறத்தின் உருவத்தை போன்றவனே, எங்கள் உயிரை போன்றவனே, பகைமையான கொடிய தீயை மிகமாக நாங்கள் மூட்டி வளர்த்தால் உயர்ந்து வளர்ந்து இருக்கக்கூடிய மூங்கில் காடு தானே அழிந்து போவதைப் போல செய்யீர் அமரில் வெகுளி புற சேர இருதிறமும் சென்று மாள்வோம். செய்யீர் அமர் என்று சொன்ன பிள்ளைகள், இந்த செய்யீர் என்பது கொடுமை மிக்க, கொடிய என்ற பொருள் வந்திருக்கு. கொடிய அமர் என்றால் போர்.
வெகுளி என்றால் கோபம் அல்லது சினம் என்று சொல்லலாம். பொற என்றால் போர். அப்ப பாருங்க, கொடுமையான அந்த போரிலே ரெண்டு பக்கத்துல உள்ளவங்களும் ரொம்ப கோபப்பட்டு வெகுளி பொற சேர, அதாவது கொடிய அந்த போரின் கண், அந்த போரிலே ரெண்டு பக்கத்துல உள்ளவங்களும் சினத்தோட கோபத்தோட போர் செய்கின்ற பொழுது இருதிறமும் சென்று மாழ்வோம். இருதிறம் என ரெண்டு பக்கத்துல உள்ளவங்களும் நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா செத்து மடிவோம் அப்படிங்கிறாங்க. மடிவோம். கைரவமும் தாமரையும், அதாவது ஆம்பல் மலர்கள், கைரவம் என்றால் ஆம்பல் மலர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மலர், தாமரையும். கமல் பழனம், பழனம் என்றால் வயல் என்று உங்களுக்கு தெரியும். ஸோ கைரவமும் ஆம்பல் மலரும் தாமரையும் கமல் பலனம் என்று சொன்னால் மனம் வீசக்கூடிய அழகிய வயல்களை உடைய குறுநாட்டில் கலந்து வாழ என்று சொல்லியிருக்கிறார். ஸோ இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் எப்படிப்பட்ட நாட்டினுடைய சிறப்பு அப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே பாடல் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ கைரவமும் தாமரையும் கமல் பலனத்து குறுநாட்டிலே கலந்து வாழ, ரெண்டு பேருமே நாங்கள் சேர்ந்து வாழ சந்துபட உரை தருள் என்றான். சந்துபட என்றால் சமாதானம் பேசிட்டு வா என்று சொல்ற. சந்துபட என்றால் சமாதானம் உண்டாகும்படியாக அந்த திருதிராட்டிரண்டை போயிட்டு நீ கேட்டுப்பார் என்று சொல்றாங்க. ரைட், இந்த பகுதியில் வந்து எங்களுக்கு ஒரு உவமை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா வைரம் எனும் சுடுநெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் உயர்வரை காடு என்ன அப்படின்னு ஒரு விஷயம். ஸோ இது இங்கே உவமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து அறத்தின் உருவம் போல்வான் என்பது உவமை பயன்படுத்தப்பட்டிருக்கு. உயிர் அணையா என உயிரை போன்ற அணை என்றால் அணை உவமை உருவு பயன்படுத்துக்கு அன்ன அணைய ஸோ அப்படின்னு பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்னுடைய உயிரை போன்றவனே. ஸோ மூன்று உவமைகள் இங்கே என்ன செய்யப்படுத்துக்குன்னா பிள்ளைகள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் கண்ணனுடைய சிறப்புகளாக அறத்தின் உருவம் போல்வான் என்றும் உயிரணை என்று உயிரை போன்றவன் என்றும் சிறப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த பாடலை விளக்கும்படியாக வைரம் என்று சுடநெருப்பை மிக மூட்டி வளர்க்கும் உயர்வரை காடு எவ்வாறு அழிந்து போகுமோ அதுபோல என்ன செய்யப்படும்னா எங்களுடைய இருதிறமும் அழிந்து போவோம் என்பது பற்றியாக இந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் அடுத்த பாடலில் வந்து மூன்றாவது பாடலை அறவுயர்ந்தோனுடன் மறுசூது ஆடி என்ற பாடலை பார்க்கலாம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க.